வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பௌர்ணமி தினம் அமைந்துள்ள திகதியை மாற்றியமைக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. குஷ்ரக போதைப்பொருள் தொகையோடு இலங்கை பயணிகள் நால்வர் கைது. நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக அறிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை, தமிழக முதலமைச்சர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வெசாக் பௌர்ணமி தினம் அமைந்துள்ள திகதியை மாற்றியமைக்குமாறு கோரி மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி மற்றும் முப்பதாம் திகதி என இரண்டு பௌர்ணமி தினங்கள் வருகின்றன. தற்போது பொது நிர்வாக அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள நாட்காட்டியில் மே மாதம் ஒன்றாம் திகதி வெசாக் பௌர்ணமி தினமாகவும் மே மாதம் முப்பதாம் திகதி அதிபொசன் பௌர்ணமி தினமாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் மே மாதம் ஒன்றாம் திகதி அன்று விசா சுப நேரம் அமையாத காரணத்தினால் அந்த திகதியை வெசாக் பௌர்ணமி தினமாக ஏற்றுக்கொள்வது குறித்து சமூகத்தில் தற்போது கடும் விவாதங்கள் எழுந்துள்ளதாக கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவதானம் செலுத்திய மகாநாயக தேரர்கள் உள்ளிட்ட மகா சங்கத்தினர் மற்றும் ஜோதிடர்களின் கருத்துக்களையும் வினவி நீண்டகால சாசன மரபுகளுக்கு அமைய விசா அமையும் மே மாதம் முப்பதாம் திகதியையே வெசாக் பௌர்ணமி தினமாக கொள்ள வேண்டும் என தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த ஆண்டு மே முப்பதாம் திகதியை வெசாக் பௌர்ணமி தினமாக பிரகடனப்படுத்துவது பொருத்தமானது எனவும் வெசாக் தினத்தோடு தொடர்புடைய பாரம்பரிய சாசன மற்றும் சமய கடமைகள் மற்றும் அரசு விழாவினை மே முப்பதாம் திகதியன்று நடத்துவதற்கு உரிய அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறும் மகாநாயக்க தேரர்கள் அந்த கடிதத்தில் மேலும் கோரியுள்ளனர். சுமார் இருபது கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப்பொருள் தொகையை கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக கடத்திச் செல்ல முயன்ற இரண்டு பெண்கள், இரண்டு ஆண்கள் அடங்கலாக இலங்கை பயணிகள் நால்வர் இன்று காலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இந்த போதைப்பொருள் தொகையை தாய்லாந்தின் பாங்காக் நகரில் கொள்வனவு செய்து இந்தியாவின் மும்பை நகருக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கிருந்து இண்டிகோ விமான சேவைக்கு சொந்தமான சிக்ஸ் சி ஒன்றொன்று எண்பத்தி ஐந்து என்ற விமானம் மூலம் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். குறித்த பெண்கள் பொருளை மற்றும் ஒருகொடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதோடு ஆண்கள் தெமட்டகொட மற்றும் ஒருகொடவத்து பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இவர்கள் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருபது பொதிகளாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருபது கிலோ அறுநூற்றி எண்பத்தி நான்கு கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே பிரதி போலீஸ் மா அதிபர் அசோக் தர்மசேனவின் ஆலோசனையின் பேரில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சுங்கத் திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஏழு பில்லியன் ரூபாய் வருமானத்தை சேகரித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இது நிதியமைச்சரால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை விட அதிகமானது என்று சுங்க ஊடக பேச்சாளரும் பணிப்பாளருமான சந்தன புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக நிதியமைச்சு முதலில் இரண்டாயிரத்து நூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாயை இலக்காக நிர்ணயித்திருந்தது. இதன்படி நவம்பர் மாதத்திலேயே ஆரம்ப இலக்கை சுங்கம் எட்டியதால் அது இரண்டாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. இதனையடுத்து சுங்கத் திணைக்களம் தற்போது இந்த திருத்தப்பட்ட இலக்கையும் தாண்டி இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஏழு பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டமை இந்த அதிரடி வருமான உயர்விற்கு முதன்மை காரணமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சுங்கத் திணைக்களத்தினால் அமுல்படுத்தப்பட்ட புதிய வரி வசூலிப்பு முறைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் என்பனவும் வருமான உயர்விற்கு காரணமாக அமைந்துள்ளன. இலங்கையின் பல நகர்ப்புறங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற நிலையை எட்டியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முக்கியமாக யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் காற்றின் தர சுட்டெண் முறையே தொன்னூற்றி இரண்டு மற்றும் நூறாக பதிவாகியுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கான முன்னறிவிப்பின்படி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தர சுட்டெண் நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி பனிரண்டு வரை நிலவக்கூடும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மொனராகலை மாவட்டத்தில் காற்றின் தர சுட்டெண் மிக குறைந்த அளவாக நாற்பத்தி ஆறாக பதிவாகியுள்ளது. மேலும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையும் மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையும் காற்றின் மாசு அதிகளவில் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் தர சுட்டெண் நுண்துகள்களின் அளவை வைத்தே கணிக்கப்படுகின்றது. இவை சுவாசிக்கும் போது நுரையீரலுக்குள் ஊடுருவி சென்று பல்வேறு சுகாதார பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை. காற்றின் தரம் குறைந்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இதுகுறித்து அவதானத்தோடு இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, உவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நாளை ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் நாளை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. மேல சப்ரகமுவ தெற்கு மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை, மொனராகலை, திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதன்போது ஏற்படும் சேதங்களை தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையினரால் தமிழக கடற்றொழிலாளர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்கவும் தற்போது காவலில் உள்ள கடற்றொழிலாளர்கள் மற்றும் அவர்களது படகுகளை விரைவாக விடுவிக்கவும் உடனடி ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று கடற்தொழிலாளர்கள் பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை முதலமைச்சர் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மண்டபம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற இவர்கள் எல்லை தாண்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டு மறுநாள் அவர்களது விசைப்படகோடு கைது செய்யப்பட்டனர். இத்தகைய கைது சம்பவங்கள் மிகுந்த கவலையளிக்கும் வகையில் அடிக்கடி நிகழ்ந்து வருவதாகவும் இது தமிழக கடலோர பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கான கடற்றொழிலாளர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடற்றொழிலாளர்கள் மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் அவர்களை பெரும் பொருளாதார நெருக்கடி மற்றும் நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதுள்ள தரவுகளின்படி தமிழகத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு கடற்றொழிலாளர்களும் இருநூற்றி நாற்பத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் இலங்கை அதிகாரிகளின் வசமுள்ளதாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை உரிய ராஜதந்திர வழிகள் மூலம் உடனடியாக கையாண்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் முன்கூட்டியே விடுவிப்பதை உறுதி செய்யுமாறு இந்திய மத்திய அரசை முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் எதிர்காலத்தில் இத்தகைய கைது நடவடிக்கைகளை தடுப்பதற்கு பயனுள்ள பொறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தாய்வானை சுற்றி கூட்டு ராணுவ பயிற்சிகளை நடத்துவதற்காக விமானப்படை, கடற்படை மற்றும் ஏவுகணை படைகள் அனுப்பப்பட்டுள்ளது என சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. தாய்வான் தனி நாடு அல்ல, அது சீனாவின் ஒரு பகுதி என்று தொடர்ந்து சீனா கூறி வருகின்றது. இதனை தாய்வான் ஏற்க மறுக்கின்றது. இந்நிலையில் எங்களுக்கென்று தனி இறையாண்மை உள்ளது, நாங்கள் தனி நாடுதான் என தாய்வான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று பிரிவினைவாதம் மற்றும் வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் தாய்வானை சுற்றி கூட்டு ராணுவ பயிற்சிகளை நடத்துவதற்காக விமானப்படை, கடற்படை மற்றும் ஏவுகணை படைகள் அனுப்பப்பட்டுள்ளதாக சீன ராணுவம் தெரிவித்துள்ளது. சீனாவின் இத்தகைய அறிவிப்பால் கிழக்கு ஆசிய பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகின்றது. அண்மையில் தாய்வானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் ஜப்பானிய ராணுவம் தலையிடக்கூடும் என்று ஜப்பான் பிரதமர் சனே தகைச்சி கூறியிருந்தார். இதற்கு சீன ராணுவம் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. தற்போது சீன ராணுவம் கூட்டு ராணுவ பயிற்சி குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஜப்பானை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.